Taste Daily. Taste the Daily.
Mayiladuthurai அருகே தனியாருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் எதிரே கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலங்காடு கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த கோரி கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்திய மக்கள் வலியுறுத்தினர். மேலும் நில உரிமையாளர்களுக்கு பட்டா வழங்க உத்தரவிட்டும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அலட்சியமாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கிராம மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். விடியா ஆட்சியில் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அத்துமீறி சமூகத்துடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக ஏவப்பட்ட ஒரு மக்கள் பிரதிகள் அங்கு அந்த இடத்துல கொட்டகை போட்டு ஆக்கிரமிக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சில அமைப்புகள் மனு கொடுக்கிறார்கள். மனுவின் அடிப்படையில் அந்த இடத்தை ஆய்வு செய்கிறார்கள். வருவாய்த்துறை ஆய்வு செய்கிறது. சான்று எங்கள்கிட்ட இருக்கு. அந்த சான்று ஒப்பத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாங்களும் காத்திருக்கிறோம். ஒரு வாரம் காத்திருக்கலாம், ஒரு மாதம் காத்திருக்கலாம், 80 ஆண்டு காத்திருந்த நாங்கள் இன்னும் 8 நாட்கள் காத்திருப்போம். அதற்கு மேலே எங்களை காத்திருக்க வேண்டும் என்றால் இந்த வருவாய்த்துறை வேற ஒரு நபர்களுக்கு துணை போகுதா என்கின்ற சந்தேகமும் எங்களுக்கு எழும்புகிறது.
காஞ்சிபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிக்னல் கம்பம் மற்றும் விளக்குகள் கீழே விழுந்து 3 நாட்களாகியும் அதிகாரிகள் கண்டு கொள்ளாததால் வாகன ஓட்டிகள் அவதி அடைந்து வருகின்றனர். மாத்தூர் பகுதி சந்திப்பில் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து சிக்னல் விளக்குகள் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு அடியுடன் பெயர்ந்து சாலையில் விழுந்துள்ளது. இந்நிலையில் தற்போது வரை அதை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள வாகன ஓட்டிகள் விபத்து ஏற்படும் முன்பு சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மக்கள் தொடர்பு திட்ட முகாம் தாமதமாக தொடங்கியதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். குன்னம், மாதிரிவேலூர் உட்பட 4 கிராம ஊராட்சிகளுக்கான மக்கள் தொடர்பு திட்ட முகாமை வருவாய் அலுவலர் மணிமேகலை சுமார் 2 மணி நேரம் தாமதமாக வந்து தொடங்கி வைத்ததால் பெண்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் அவதி அடைந்தனர். மனுக்களுடன் நீண்ட நேரம் காத்திருந்த பொதுமக்கள் அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்படுவதாக கடுமையாக சாடினர்.
நீலகிரி மாவட்டம் ஜெகதளா பேரூராட்சியில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாமல் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக 13வது வார்டு பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். 13வது வார்டு ஒசட்டி அன்னை தெரசா நகர பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படாத நிலையில் விடியா திமுகவை சேர்ந்த பேரூராட்சி தலைவர் பங்கஜம் தனது வீட்டிற்கு 10 லட்சம் ரூபாய் செலவில் காங்கிரீட் சாலை அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவே ஜெகதளா பேரூராட்சி தலைவர் பங்கஜத்தை கண்டித்து வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றப்போவதாக 13வது வார்டு பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
விருத்தாச்சலம் அரசு கல்லூரி மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. விழுப்புரம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக்கல்லூரியில் மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டு ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரை கண்டதும் மாணவர்கள் அனைவரும் தலைதெறிக்க ஓடினர். முதல்கட்ட தகவலாக போதையில் இருந்த மாணவனை சக மாணவர்கள் கிண்டல் செய்ததாக கருதி மோதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. விடியா திமுக ஆட்சியில் மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் போதை பழக்கம்தான் இத்தகைய மோதல்களுக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனையில் ஆக்கிரமித்து நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்களால் ஆம்புலன்ஸ் செல்வதற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு வரும் புறநோயாளிகள் தங்கள் வாகனங்களை ஆம்புலன்ஸ் வரும் வழியில் நிறுத்தி செல்வதால் ஆம்புலன்ஸ் வாகனம் செல்வதற்கு மிகுந்த இடையூறு ஏற்படுகிறது. எனவே புறநோயாளிகளின் வாகனங்களை வேறு இடத்தில் நிறுத்த விடியா அரசின் மருத்துவமனை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே உள்ள புனித தூய சந்தியாகப்பர் தேவாலயத்தில் மத நல்லிணக்க விழா தேர்பவனியுடன் நடைபெற்றது. ராமேஸ்வரம் அருகே தங்கச்சி மடத்தில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தேவாலயத்தில் மத நல்லிணக்க விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதன் இறுதி நாளில் திருப்பலியுடன் தேர்பவனி நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் திரளான பக்தர்கள் வேற்றுமையின்றி வந்து மும்மதங்களின் வழிபாட்டு முறையில் வழிபாடு நடத்தினர். கிருஷ்ணகிரி அருகே கசிவுநீர் குட்டையில் வீட்டுமனை பட்டா வழங்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிள்ளக்கொட்டாய் கிராமத்தில் சுமார் 8 ஏக்கர் பரப்பளவில் கசிவுநீர் குட்டை உள்ளது. இந்த குட்டையில் தேங்கும் தண்ணீரை ஆதாரமாக கொண்டு 150க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குட்டை இடத்தை நீர்நிலை என பதிவு செய்யாமல் புறம்போக்கு இடம் என பதிவு செய்துள்ள விடியா அரசின் அதிகாரிகள் அந்த இடத்தில் 28 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குற்றால அருவி பகுதிகளில் நள்ளிரவில் மது போதையில் சத்தமாக பாடல் வைத்து ஆட்டம் போட்ட இளைஞர்களை காவல்துறையினர் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். குற்றாலம் மெயின் அருவி நடைபாதை பகுதியில் சக சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் நள்ளிரவில் புளூடூத் ஸ்பீக்கரில் சத்தமாக பாடல் வைத்து இளைஞர்கள் சிலர் மது போதையில் ஆட்டம் போட்டனர். பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி எச்சரித்து அனுப்பி வைத்தனர். விடியா திமுக ஆட்சியில் மதுப்பிரியர்கள் குற்றாலத்தில் செய்து வரும் கலாட்டா நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தஞ்சாவூர் மாநகராட்சி மேயரை கேள்வி மேல் கேள்வி கேட்டு திணறடித்த ஆட்டோ டிரைவரால் பரபரப்பு ஏற்பட்டது. மக்களின் குறைகளை கேட்பதற்காக மேயர் வருவதை அறிந்த தங்கதுரை என்ற ஆட்டோ டிரைவர் கடந்த ஓராண்டாக கழிவுநீர் தேங்குவதை பலமுறை படமெடுத்து மாநகராட்சிக்கு தெரிவித்த போதிலும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்டார். மழைக்காலங்களில் கொட்டாங்குச்சியில் நீர் தேங்கினால் அபராதம் விதிக்கும் மாநகராட்சி பாதாள சாக்கடை நிறைந்து கழிவுநீர் தேங்கினால் யாருக்கு அபராதம் விதிப்பது என்றும் கேள்வி எழுப்பினார். அவரது நாடியை பிடித்து சமாதானம் செய்த மேயர் நடவடிக்கை எடுப்பதாக கூறிச் சென்றார்.